ஸோ இதுக்கப்புறம் என்ன ஸ்கேன் மேம் எடுப்போம்? ஏன் இதிலே பேபி வந்துட்டு கொஞ்சம் வளர்ந்துருப்பாங்க. அவங்க உதைக்கிறது மூவ்மெண்ட்ஸ்லாம் தெரிஞ்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய ஸ்கேன்ஸ்ல என்ன மேம் தெரியும்?
ஃபிஃப்த் மந்த் வரைக்கும் பேபியோட வெயிட் என்னன்னு கேட்டீங்கன்னா, it will be in grams தான். கிலோகிராம்ஸுக்கே அப்பதான் போக ஆரம்பிக்கும். ஸோ என்ன 5 மந்த்ஸ் ஆயிடுச்சு, சின்னதா சொல்றீங்களே, ஏன்னா வெயிட் தான் கேட்பாங்க பேஷண்ட்ஸ். நான் அங்கே சொல்லுவோம் வெயிட்டை ஒரு வெயிட் மெஷர்மெண்ட் உள்ள கால்குலேஷன், எங்களுக்கு எல்லாமே கால்குலேஷன் சொல்றப்போ இது வரைக்கும் டெவலப் தான் ஆயிட்டு இருக்காங்க, ஆர்கன்ஸ் தான் டெவலப்மெண்ட், இதுக்கப்புறம் தான் க்ரோத். ஸோ நீங்கள் அந்த தேர்ட் ட்ரைமெஸ்டர்ல last 3 month scan, I mean last 3 months of pregnancy ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் க்ரோத் ஆஃப் the பேபியை ஃபுல்லாக அசஸ் பண்ண போகிற டைம். ஸோ 20 to 20 வீக்ஸில் fifth month scan, mean anomaly scan முடிஞ்சதுக்கு அப்புறம் if everything goes well 28 வீக்ஸில் next ஸ்கேனுக்கு வர சொல்லி சொல்லுவாங்க. 28 வீக்ஸில் பேபியோட சைஸ் என்ன, வெயிட் என்ன, பேபியோட ஹெட் பொசிஷன் என்ன, வெதர் ஹெட் டவுனா இல்லை breech. ப்ரீச்னா பட்டக் டவுனா இருக்கும். ப்ரீச்னா கூட பயப்பட வேணாம், இன்னும் பேபி மூவ் ஆயிட்டு தான் இருக்கும். லாஸ்ட் ட்ரைமெஸ்டர்ல 9th மந்த்ல கூட பேபி டேர்ன் அப் ஆகலாம். இது இல்லாம placenta லொகேஷன் திருப்பி பார்ப்போம். வாஸ்குலாரிட்டி, பிளட் ஃப்ளோஸ் பிரெயின்ல எப்படி இருக்கு, அம்பிலிக்கல் கார்டில் எப்படி இருக்கு, இதெல்லாம் அசஸ் பண்றது 28 வீக்ஸ்ல. ஃப்ளூயிட், ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட்னு சொல்லுவாங்க, அந்த பேபியை சுத்தி இருக்கிற ஃப்ளூயிடை மெஷர் பண்றது. அதோட வேல்யூஸும் ஒரு லிமிட் இருக்கு. ஒருவேளை கம்மியா இருந்துச்சுன்னா அது ஒரு அலார்மிங் சைன். எதுக்குன்னா அந்த பிரெக்னன்சி சேஃபா கொண்டு போறதுக்கு நம்ம என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் எடுக்கணும், மெஷர்ஸ் எடுக்கணுன்றதை வந்து ஆப்ஸ்டெட்ரிஷியன் பேஷண்ட் கிட்ட க்ளோஸாக ஃபாலோ பண்ணுவாங்க. எவ்ரி திங் நார்மல்னா இதுக்கு அடுத்த ஸ்கேன் லேட்டாக வரலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்கேஸ் amniotic fluid, ஏன்னா amniotic fluid ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதை நாங்கள் மெயினாக மெஷர் பண்ணிகிட்டே இருப்போம்.